Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by Buymote, Buymote online app shopping, Buymote e-commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது SBO வழங்கும் புதிய வேலை வாய்ப்புகள். SBO மூன்று முத்தான திட்டங்களை கொண்டு வந்துள்ளது. இதில் இலவசமாக மாத வருமானம் ஈட்டக்கூடிய திட்டம் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் என்ற இந்த திட்டத்தில் தினம் தினம் டாஸ்க் செய்வதன் மூலம் 30 நாளில் உங்கள் வருமானத்தை ஈட்ட முடியும். ரூபாய் 500 வந்ததும் உங்கள் வங்கி கணக்குக்கு மாற்றிக்கொள்ளலாம். மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் திட்டத்தில் ரெஃபர் செய்யலாம். இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர், மார்க்கெட்டிங் அசோசியேட் திட்டத்திலும் இவர்கள் முதலீடு செய்து இணைத்து வருமானத்தை ஈட்டலாம். இரண்டாவது திட்டம் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர். இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் ரூபாய் 5999 செலுத்தி மாத வருமானம் ஈட்டலாம். தினம்தோறும் கொடுக்கும் டாஸ்கை 30 நாட்கள் செய்து ஈட்டும் வருமானத்தை 30 நாட்களுக்கு ஒரு முறை தன் வங்கி கணக்கு மாற்றிக்கொள்ளலாம். இவர் யாரையும் அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இவருக்கு விருப்பம் இருந்தால் ரெஃபர் செய்து வருமானம் ஈட்டும் வாய்ப்பு இவருக்கும் உள்ளது. இவர் அறிமுகப்படுத்தும் பொழுது மார்க்கெட்டிங் அசோசியேட் திட்டத்தில் இவர் தன்னை இணைத்து கொள்ள வாய்ப்பு உள்ளது. மூன்றாவது திட்டம் மார்க்கெட்டிங் அசோசியேட். 5999 செலுத்தும் மார்க்கெட்டிங் அசோசியேட்டர் மற்றும் இண்டிவிஜுவல் அசோசியேட்ஸ் இவர்கள் பைமோட் என்கிற சூப்பர் மார்க்கெட்டில் இவர்கள் செலுத்திய 6000க்கு 6000 பாயிண்ட் இவர்களுக்கு கொடுக்கப்படும். இவர்கள் எப்பொழுதெல்லாம் பைமோட்டில் பர்ச்சேஸ் செய்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் இவர்களுக்கு டிஸ்கவுண்ட் வழங்கப்படும். இந்த திட்டத்தில் மார்க்கெட்டிங் அசோசியேட் மாதம் ரூபாய் 14,500 கண்டிப்பாக மாத சம்பளமாக பெற வாய்ப்பு உள்ளது. மார்க்கெட்டிங் அசோசியேட்டுக்கு மாத வருமானம் 1500. இவர் இன்ட்ரடியூஸ் ரெஃபர் செய்யும் நபர் மூலம் 10 நபர் அறிமுகப்படுத்தும் பொழுது அதன் வழியாக மாதம் ஒரு 3000 மற்றும் ரெஃபர் செய்யும் பொழுது ஒவ்வொரு ரெஃபருக்கும் 1000 வீதம் இவருக்கு வருமானம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். இவர் 40 நபர்களை மட்டுமே ரெஃபர் செய்ய முடியும். எனவே மார்க்கெட்டிங் அசோசியேட் ஒரு லாபகரமான திட்டம். இத்திட்டத்தில் இணைந்து பயன்பெறலாம். பெனிஃபிட்: நீங்கள் கொடுத்தும் 6000க்கு 6000 பாயிண்ட் பைமோட் வழியாக கிடைக்கும். இந்த திட்டத்தில் சேர 18 வயது இருக்க வேண்டும், பேன் கார்டு இருக்க வேண்டும், பேங்க் அக்கவுண்ட் இருக்க வேண்டும்.
எஸ்பிஓவில் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளருடன் எட்டாம் ஆண்டில் தொடர்ந்து வெற்றி நடை போடுகிறது. அனைவரும் திட்டத்தில் சேர்ந்து பயன்பெற வாழ்த்துக்கள். விருப்பம் இருப்பவர் இணைந்து பயன்பெறலாம்.